கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஜூவிட்டரோட மலை கிராமங்களில் இயேசுவின் வெளிச்சம் லைட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத முதல் பார்ட்டை நீங்கள் பார்த்துருந்தீங்க. அதில் அமெரிச்சோலையில் நம்ம முதல் மலையில் அந்த அடிவாரத்தில் பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நம்ம லைட்டு போட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறமா மறுபடியும் அதே அதிலிருந்து இன்னொரு மலை ஏறி அந்த ஸ்கூல் பேக்கு லைட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேக்கெல்லாம் கொண்டு போகிறது சபை பாஸ்டர்ஸும் விசுவாசிகளும் தான். எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஊழியத்துக்காக அவங்க அர்ப்பணிப்போட இவ்வளோ தூரம் எங்களோட வரணும்னு நினச்சதுக்காகவே அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா பாஸ்டர்ஸும் வந்திருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிருச்சு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்படிலாம் பார்க்கறதுக்கு.
கேட்டியா? எவனா ஒருத்தனே என்ன கலெக்டராவோ டாக்டராவோ மாற்றி விட்டோம். ஆமாம், அதுதான் சக்ஸஸ். கண்டிப்பா. இது வழுக்குது, ரொம்ப பொறுமையா வாங்க.
எனக்கு ஒரு லெமன் தெரியும்.
இதெல்லாம் எனக்கு இப்ப
அந்த அம்மா நீங்கள் தண்ணி கொண்டு வரதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மக்களோட கஷ்டம் என்னன்னு நீங்கள் பாருங்களேன். நம்ம நார்மலாக கொஞ்சம் பேக் ஒரு 5-5 பேக் தான் எல்லாரும் கொண்டு வந்தோம். அந்த பேக்கை கொண்டு வர்றதுக்கே நமக்கு அவ்வளோ மூச்சு வாங்குது. இந்த அம்மா டெய்லி வெளியிலேருந்து போயிட்டு வரும்போது அந்த வீட்டுக்கு உண்டான தண்ணி, அதே மாதிரி ரேஷன் பொருட்கள், வேற ஏதாவது ஹெவியாக வாங்கிட்டு வரணும்னாலே இப்படி தான் அவங்க இந்த மலையை தாண்டி கொண்டு வரணும். அந்த அம்மா சகஜமாயிடுச்சு அவங்களுக்கு போகிறது, இது பெருசாக அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த எல்லாருக்குமே கொஞ்சம் டயர்டு. அந்த டயர்டில் மறுபடியும் அங்கங்கே நின்று நின்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தாங்க. எல்லாருக்குமே இது புதுசு இல்லை. ஏன்னா நம்ம ரோட்டில் ஃப்ளாட்டாக நடக்கிறதுக்கும் மலையில் செங்குத்தில் நடக்கிறதுக்கும் நமக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டம்தான் புதுசாக வர்றவங்க. ஆனால் அங்கே இருந்து கண்டினியூ நம்ம போயிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு பழகிடும். அங்கே இருக்கிற மிஷினரிகள் போகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா அப்படி தான் தோணும். ஏன்னா அவங்களும் வார வாரம் போகிறப்ப அவங்களுக்கு பழகிடுச்சு. ஸோ இப்படி தான் எல்லாரும் அந்த பேக்கை எடுத்துட்டு கடைசியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இன்னொரு மலையில் இங்கே தான் கொஞ்சம் குடும்பங்கள் ஒன்றா வாழ்கிறாங்க. மொத்தம் இந்த சரௌண்டிங்கில் ஒரு 15 குடும்பங்கள் வாழ்கிறாங்க. அவங்க இருக்கிறதுமே கேப் விட்டு கேப் விட்டு கொஞ்சம் தூரத்தில் தான் இருப்பாங்க. அதில் இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃப்ளாட்டாக கொஞ்சம் இடம் கிடைக்கும். அந்த இடத்துல தான் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு கிளாஸ்லாம் எடுத்துட்டு இங்கே ஒரு லைட்டு போட்டு கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி வந்தது.
குண்டாச்சட்டி. பிரபாகர். குத்து விளக்கு. வா. சரி, எல்லாம் தள்ளி நிக்கலாமா?
இங்க வா, தனியா தனியா வந்து நில்லு. நல்ல பிள்ளை நீ, இங்க வந்துரு. இங்க வாடா, ஏன் சிரிக்கிற? சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா?
முன்னாடியே நாங்கள் சொன்ன மாதிரி அந்த 2 லைட்லாம் பத்தாது. ஸோ இன்னும் நிறைய லைட் போடணும். அதுக்கு நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கரேஜ் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே இயேசுவின் நாமத்தினால நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு கொடுத்ததை வச்சு இன்னும் அதிக லைட்டு வாங்கணும்னு சொல்லி இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் இந்த கிராமத்தில் இன்னும் ஒரு சில லைட்லாம் நம்ம போடணும்.
பாப்பா நல்லா படிக்கிறியா? எத்தனாவது படிக்கிறா?
செவன்த்து.
ஓ, சொல்லு ஏதாவது தமிழ்ல.
செய்யுள் எப்படி சொல்லுது இப்பதான் பாக்கியம் இப்பதான் பூஜை முடிஞ்சுது.
சொல்லு என்ன தடவை.
எங்கள் தமிழ் அருணறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாதே, போற்றாதாரையும் இகழாதே.
முதல் லைனே போதுமா? எங்கள் தமிழ்.
எங்கள் ஐயோ, முதல்ல இருந்து சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
எங்கள் தமிழ் அருணறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாதே, போற்றாதாரையும் இகழாதே. பொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறமே என்றும் இசைந்திடும் அன்பரும். அன்பும் மரமும் முக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகின்ற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். இந்த பாடல் எழுதியவர் ராமக்கல் வே. ராமலிங்கனார்.
தமிழுக்கு அமுதன்
எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. உண்மையிலேயே படிப்பு தான் ஒரு மனுஷனை உயர்த்துங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் நம்ம மிஷினரிகள் பிள்ளைகளுக்கு அறிவு வளரணும் அப்படின்னா படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம லைட்டு போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ளாட்டாக உட்கார்றதுக்கு. இந்த இடங்கள்லேயே இன்னும் ஒரு 4 லைட்டு நம்ம போட வேண்டியது இருக்குது. அந்த 4 லைட்டு இங்கே போட்டு கொடுத்தோம்னா அந்த குழந்தைகள் நைட்டில் படிக்கிறதுக்கும் அவங்க ஒரு வீடு கிராஸ் பண்ணி போயிட்டு வர்றதுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். இந்த 2 பேர் தான் நம்ம எலக்ட்ரிஷியன் நமக்காக அவ்வளோ தூரம் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு நம்மளோட ஜாயின் பண்ணிட்டாங்க. இவங்களும் ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. கில்கால்ல இருந்து ஐயா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கில்காலில் அந்த எலக்ட்ரிஷியன் எல்லாம் பார்த்து கொடுக்குறவங்க. ஆக்சுவலாக அவங்க 2 பேரும் மதுரையில இருந்து நமக்காக அங்கே கில்காலில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதோட நமக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கும் பெரிய நன்றி சொல்லணும். இந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு சில கதைகள், எப்படி படிக்கணும், எப்படி நல்லொழுக்கமாக இருக்கணும், எப்படி பெற்றவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற சில அட்வைஸை ஜார்ஜன் வந்து ஷேர் பண்ணாங்க. பிள்ளைகளுக்கு வந்து ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பற்றியும் அதே ஒழுக்கத்தோட பெற்றோர்களும் அவங்கள வளர்க்கணுங்கிற ஒரு சில காரியங்களையும் அண்ணன் ஷேர் பண்ணாங்க. தனிமையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 பேர் ஆறுதலாக பேசுறது எவ்வளோ சந்தோஷம் இல்லையா? அதனால வெளியிலேருந்து ஒரு குரூப் வந்து அவங்களோட ஜாலியாக சந்தோஷமா அவங்களோட இதெல்லாம் பார்க்கறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப சந்தோஷம், வெளியிலேருந்து நம்மளையும் பார்க்கறதுக்கு மக்கள் வராங்களே அப்படின்ட்டு. இவங்க அதிகமாக வெளியில உள்ள உலகத்தோட ஒட்டி வாழ மாட்டாங்க. அவங்க இனம் அவங்க குரூப் அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ அதனால அவங்கள பார்க்கும்போது நமக்கு வித்தியாசமாக தெரியும், நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். இது முடிஞ்சோடனே எல்லாருக்கும் பேக் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 45 பிள்ளைங்க அங்கே இருக்காங்க. ஸோ அடுத்து அவங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இந்த பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் இந்த மாதிரி காரியங்கள்லாம் கொடுத்தோம்னா அவங்க படிப்புக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறது அவங்களோட வேலை, அந்த படிப்புக்கு உண்டான காரியங்களை செய்து கொடுக்கறது நம்மளோட வேலை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சி இதை பிளான் பண்ணோம். ஸோ பிள்ளைங்களுக்கு படிப்பு மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அந்த படிப்பை யாருனாலையும் வாங்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இது ரொம்ப முக்கியம். அதனால இந்த படிப்புங்கிற விஷயத்துக்கு மட்டும் நம்ம எல்லா இடத்துலையும் ஓப்பன் இருக்கணும். அதுதான் மிஷினரிகளும் விரும்பினாங்க. இயேசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம விட்டுறாம அந்த பிள்ளைகளோட வாழ்க்கைக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற பத்தி நம்ம யோசிச்சோம்னா, ஜெபம் பண்ணோம்னா நல்லா இருக்கும். இந்த பிள்ளைகளை நமக்கு தெரியாது, ஆண்டவர் எத்தனை டாக்டர் வச்சிருக்காரு, எத்தனை வக்கீல் வச்சிருக்காரு, எத்தனை கலெக்டர் வச்சிருக்காருன்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா இந்த கிராமத்துல இருந்த பிள்ளைகள் அப்படி பெருசா வரும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். படிப்பு தான் நம்ம அடையாளத்தை மாத்தும், நமக்கு இங்க ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும் உலக காரியங்கள் பார்க்கும்போது. ஸோ அந்த படிப்புக்காக நம்ம ஏதாவது செய்யணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். பிள்ளைகளுக்கு அந்த இடங்கள் கொஞ்சம் தடை இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு நல்லாவே தெரியும் இங்கே தான் நம்ம வளர்ந்துட்டோம், இங்கே தான் நம்ம வாழ போறோம்னு. ஆனா தேவைகள் அப்படிங்கிறத நம்ம சந்திக்கும் போது அந்த பிள்ளைகளை இன்னும் என்கரேஜ் பண்ணி படிக்க வைக்கலாம். ஸோ படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்மளால முடிஞ்ச காரியத்தை சேர்த்து பண்ணுவோம். இன்னும் அநேக காரியங்கள் வர நாட்களை நாங்கள் அப்டேட் பண்றோம். நம்ம நோக்கமெல்லாம் இந்த பிள்ளைகள் வாழ்வாதாரத்துல முன்னேறி வரணும். அவங்க இனத்துல இருந்து பெரிய ஆட்களா வந்துன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம் இல்ல? இந்த பக்கத்துல நின்று ப்ரைஸ் கொடுக்குற இந்த தம்பி தான் இவங்க தலைமுறையிலேயே மொத மொத காலேஜ் போகிற தம்பி. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நினைக்கிறேன் அவர் படிக்கிறது. அவர் ஒருத்தர் தான் இப்போதைக்கு காலேஜ் லெவல் வரைக்கும் போனாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் படிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அந்த தம்பியை. ஆனால் விடாப்படியா ரொம்ப கண்டிஷனா நான் படிச்சே ஆவேன்னு சொல்லி இந்த தம்பி தான் ஒரு 5-6 தலைமுறையில இவர் தான் ஃபர்ஸ்ட் காலேஜ் போனவர். இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு 6 மாசத்துல முடிஞ்சிடும். இந்த தம்பிக்கு அடுத்து வேலை காரியங்கள் எல்லாமே நாங்கள் கொஞ்சம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு. இந்த தம்பியை வச்சு இந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்ண சொல்லணும், படிக்கிறதுக்கும் சமுதாயத்தில் முன்னேறதுக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த தம்பி நம்ம பேசிட்டு வந்திருக்கோம். அதனால படிப்பு ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஆண்டவர் நடத்துவார். இது முடிச்சோடனே நம்ம அந்த லைட் ஃபிட் பண்ணியாச்சு அந்த இடத்துல. ஸோ இன்னொரு 3-4 லைட்டு ஃபிட் பண்ணிட்டு அந்த பக்கம் கீழே நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிட் பண்ண இடத்துல இன்னொரு மேலே 2-3 வீடு இருக்கு, அங்கே ஒரு 3 லைட் ஃபிட் பண்ணோம்னா இவங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். அப்போ தம்பி பிரபாகரன் அந்த பையனுக்கு பிறந்த நாள், எல்லாருமே இருந்து வெயிட் பண்ணிட்டு போங்க, நாங்கள் எங்களுக்கு டைம் ஆச்சு இருந்தாலும் அவங்க எல்லாம் இருங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அந்த பிரபாகரன் பிறந்த நாள்லாம் கொண்டாடிட்டு நாங்களும் அவங்களோட இருந்து விடைபெற்றுட்டோம். மறுபடியும் அந்த கிராமத்துக்கு போயிட்டு இந்த ஆங்கிள் பாரு லைட் இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் ஆயிரும். அதெல்லாம் போய் ரெடி பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு அதை ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த கிராமத்துக்கு இப்போதைக்கு நம்மளால முடிஞ்சது அந்த வெளிச்சம், அந்த பிள்ளைகள் படிக்கணும், அதுதான் நம்மளோட ஆசை, ஜெபம் எல்லாமே. எல்லாரும் ஒரு பாரத்தோட இந்த இருட்டோட நாங்கள் கிளம்பி அங்கே வந்துட்டோம். அடுத்தடுத்த காரியங்களை உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். உங்கள் சபையில எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. இன்னும் ஜூவிட்டரோடு இணைந்திருங்கள், ஜூவிட்டரோடு பயணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.